உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya Thanthhiram தினமும் இரவு 8 மணிக்கு.
கொடைக்கானல் அடுத்த கிளாவரை கிராம வனப்பகுதியில் குடிநீர் செல்லும் வாய்க்காலில் பிளவு ஏற்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஹரிஹரன் வழங்கிட கேட்கலாம். ஹரிஹரன், வணக்கம். இந்த பிளவு எப்போது ஏற்பட்டது? இதனை சரி செய்ய மாவட்ட நிர்வாகம் ஏதும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? முழு விவரம் ஹரிஹரன்.
கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களில் ஒன்றாக கிளாவரை கிராமம் உள்ளது. இந்த கிராமம் பூண்டி ஊராட்சிக்கு கட்டுப்பட்டுள்ளது. மேலும் இந்த கிராமம் கொடைக்கானலில் உள்ள கடைசி கிராமமாகும். இந்த கிராமத்திற்கு வனப்பகுதியில் உள்ள செருப்பலோடை பகுதியிலிருந்து குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஓடையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு திடீரென பிளவு ஏற்பட்டுள்ளது. இந்த பிளவினை ஒரு சில மக்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். இந்த பதிவானது தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவி வருகிறது. இந்த பிளவு நில அதிர்வு காரணமாக ஏற்பட்டதா இல்லது கடந்த பல வருடங்களாக குடிநீர் வடிகால் வருவதன் மூலமாக ஏற்பட்டதா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. எனவே நில அதிர்வு காரணமாக இந்த பிளவு ஏற்பட்டதா என்பதை மாவட்ட நிர்வாகம் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya Thanthhiram தினமும் இரவு 8 மணிக்கு.